தொடர்ந்து பாருங்கள், ஆதரவை கொடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். வீட்டுக்கு வீடு வாசப்படி தொடரில் விஸ்வநாதனுக்கு எதிரான கேஸு கோர்ட்டுக்கு வருது. ஏற்கனவே வக்கீல் வந்து சக்கரவ சக்கரவர்த்தியோடு சேர்ந்து அவருக்கு விஸ்வநாதனுக்கு ஆதரவான ஆதாரங்களை தீயிட்டு கொளுத்திட்டாங்க. கேஸு வந்த உடனே அவர் எங்கிட்ட எந்த ஆதாரமும் இல்லைன்ட்டு விஸ்வநாதன் வக்கீல் சொல்கிறாரு. இப்போ விஸ்வநாதன் வீட்டுக்கு வந்து ஆதாரங்கள்லாம் கொடுத்தோமே, அதில் எங்கேன்னு கேட்கறதுக்கு அப்படி எதுவுமே கொடுக்கல. வீட்டுக்கு வர சொன்னீங்க, வந்து கேஸை பற்றி தான் பேசணும், எப்படியாவது காப்பாற்ற சொன்னீங்க, நான் முயற்சி பண்ணுறேன்னு சொன்னேன், என்கிட்ட இப்போ எந்த ஆதாரமும் இல்லை, நீங்கள் எந்த ஆதாரமும் எனக்கு கொடுக்கல அப்படின்றாரு. அப்புறம் அங்கே இருக்கிற சக்கரவர்த்தி கேஸ்லேருந்து தப்பிக்கிறதுக்கு இது புது வழியாக இருக்குது, ஆதாரமே கொடுக்காம வக்கீல் மேலே பழியை சுமத்துறீங்க, அதுலேருந்து நீங்கள் ரிலீஸ் ஆக முடியாது, நீங்கள் குற்றவாளின்னு சொல்லி சக்கரவர்த்தி சொல்கிறாரு. குடும்பத்தில் உள்ள எல்லோரும் எந்திரிச்சு ஆள் ஆளுக்கு சொல்கிறாங்க, நாங்கள் ஆதாரங்களை வீட்டில் வந்து வாங்கிட்டு போனீங்களே, ஏன் இப்படி துரோகம் பண்ணுறீங்க அப்படின்னு. ஒரு கட்டத்தில் விஸ்வநாதோட அம்மா சாபமே விட்றாங்க. நீதிபதி யாரும் கத்தக்கூடாது, போகக்கூடாது, இப்படிலாம் பேசக்கூடாதுன்றாரு. பொறுக்க முடியாமல் ஆதங்கத்தை வெளிப்படுத்துகிறாங்க. பிறகு உணவு இடைவேளைக்கு பிறகு கேஸு தீர்ப்பு சொல்லப்படும்னு நீதிபதி சொல்லிடுறாரு. வக்கீல் போன ஜட்ஜு போன உடனே வக்கீலை பிடிக்கிறதுக்காக முயற்சி பண்ணுறாங்க கண்ணனும் அர்ஜுனும். கோர்ட்டுக்கு வெளியே வந்து தேடுறாங்க, எங்கேயுமே காணோம் அவரை. சக்கரவர்த்தியும் அவருடைய கூட்டாளிகளும் சிரித்து பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. அவங்ககிட்ட எந்த ஆதாரமும் கிடையாது, விஸ்வநாதனை வெளியே கொண்டு வரவே முடியாது, அவன் உள்ள தள்ளியே தீருவன் சக்கரவர்த்தி சொல்கிறாரு. வக்கீலை தேடி போன கண்ணன் அர்ஜுனும் கிடைக்காம ஆதங்கத்தில் திரும்பி வராங்க. என்ன ஆச்சுன்னு வீட்டில் உள்ளவங்கெல்லாம் கேட்குறாங்க. அதுக்கு அந்த ஆள் எங்கேயுமே காணோம், ஏதாவது இப்போ அடித்து பிடிச்சி என்ன விசாரிக்கலாம் பார்த்தா ஓட்டான் அந்த ஆள் அப்படின்னு சொல்கிறாங்க. எப்படியாவது தீர்ப்பு சொல்கிறதுக்கு முன்னாடி நம்ம ஏதாவது பண்ணி ஆகணும்னு சொல்கிறாங்க. ரெண்டு கண்ணனும் அர்ஜுனும் போகிறாங்க. நீதிபதியெல்லாம் பார்க்க அலோடெலாம் கிடையாது, ஏற்கனவே ஒரு வாரம் டைம் கொடுத்ததுனால மேலும் டைம்லாம் கொடுக்க மாட்டேன்றாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. மீண்டும் கோர்ட்டு கூடுது. தண்டனையை நீதிபதி அறிவிக்கிறாரு. அந்த நேரத்தில் அஜய் குறுக்கிட்டு வேகமாக உள்ளே இருக்க வராரு. விஸ்வநாதனை அஜய் காப்பாற்றுவாரா, என்ன ஆதாரங்களை கொண்டு விஸ்வநாதை மீட்டுவார் என்பதை நாளைய தொடரில் காணலாம்.